Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தமிழ் இனத்திற்கு எதிரான செயல் எதுவும் நான் இருக்கும் வரை, திமுக இருக்கும் வரை இந்த மண்ணில் வராது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கடலூரில் கள ஆய்வு மேற்கொண்டுள்ள அவர் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். சமூக நீதியை சிதைக்கவே தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுகிறது என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். கல்வியில் அரசியல் செய்வது நாங்களா நீங்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என்பது அரசியல் இல்லையா என்றும், தமிழ்நாட்டில் நீங்கள் வாங்கும் வரியை தர முடியாது என்று கூற எங்களுக்கு ஒரு நொடி ஆகாது என்றும் தெரிவித்தார். தேன்கூட்டில் கல்லெறிய வேண்டாம் என்றும் தமிழர்களின் தனித்துவ போராட்ட குணத்தை பார்க்க ஆசைப்படாதீர்கள் என்றும் முதலமைச்சர் எச்சரித்தார். தாய்மொழியை வளர்க்கப் போவதாக ஒன்றிய கல்வி அமைச்சர் கூறுகிறார். ஆனால் தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்திய மொழியால் தங்களின் தாய்மொழியை தொலைத்துவிட்டு நிற்பவர்களிடம் போய் கேளுங்கள் என்றும், அப்போதுதான் உங்களின் சதித்திட்ட ஆபத்து புரியும் என்றும் அவர் சாடியுள்ளார். நீங்க வந்துதான் வளர்க்க வேண்டும் என்று தமிழ் உங்களிடம் கையேந்தி நிற்கவில்லை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.